வீட்டில் எத்தனை விநாயகர் படம் சிலைகள் வைத்து வழிபட்டாலும் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக விநாயகர் சிலை வாங்கி வீட்டில் வைத்து பூஜை செய்து வழிபட்ட பிறகு அந்த விநாயகர் சிலையை ஓடும் தண்ணீரில் கரைக்கும் முறையை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். ஆனால் அனைத்து ஊர்களிலும் ஆறுகள் இல்லாத காரணத்தால் மக்கள் அந்தந்த ஊர்களில் உள்ள நீர்நிலைகளில் கரைக்கும் பழக்கம் பிற்காலத்தில் ஏற்பட்டது. விநாயகர் சதுர்த்திக்கு பயன்படுத்தப்படும் சிலைகள் களிமண்ணால் மட்டுமே செய்யப்பட வேண்டும். களிமண்ணால் செய்யப்படும் சிலைகள் தெய்வீக சக்திகளை ஈர்க்கும். விநாயகரை வீட்டில் வைத்து மந்திரங்களை சொல்லி வழிபடும் போது அந்த மந்திர சக்திகள் களிமண்ணால் ஈர்க்கப்படும். இந்த சிலையை ஆற்றில் கரைக்கும் போது அந்த தெய்வீக தன்மை ஏராளமான மக்களுக்கு கிடைக்கும். இந்த தெய்வீக தன்மை கொண்ட நீர் ஆவியாகி மழையாக பொழியும் போது அது சாத்வீக குணத்தை கொண்டதாக இருக்கும். இந்த மழைத்துளியானது மண்ணில் படும்போது உலகில் அன்பு, ஒற்றுமை, தெய்வீக தன்மை நிறைகிறது. கடலிலோ ஆற்றிலோ கரைக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டிற்கு வெளியே ஒரு வாளியை வைத்து அதில் விநாயகர் சிலையை கரைக்கலாம். இந்த தண்ணீரை துளசி செடி, அரச மரம் ஆகிய தெய்வீக தன்மை நிறைந்த செடிகளுக்கு ஊற்றலாம்.